வணக்கம், நான் MOHANRAJ. பொதுவா நாம செல்ல வெறும் கண்களால் நேரடியாக பார்க்க முடியாதுன்னு சொல்லுவோம். இங்க நான் குறிப்பிடுறது உயிரினங்களில் காணப்படக்கூடிய செல்லை பற்றி. ஆனால் நாம் பார்க்கக்கூடிய முட்டைகள் என்பதும் ஒரு செல் தான். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு செல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நெருப்புக்கோழியோட முட்டை தான். நெருப்புக் கோழி பற்றி நிறைய செய்திகளை இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிகிட்டே போகலாம். நெருப்புக் கோழி என்பது ஒரு பறவை வகுப்பை சார்ந்த உயிரினம். ஆனால் பறக்க இயலாத ஒரு உயிரினம். உலகிலேயே உடல் எடை அளவில் மிகப்பெரிய பறவை எதுன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம நெருப்புக்கோழி தான். நெருப்புக்கோழியோட எடை அதிகபட்சமாக ஏறக்குறைய 140 கிலோகிராம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இரண்டு சிறகுகள் இருந்தாலும் கூட பறக்க முடியாத பறவையாக இருக்கிறதுக்கு இதனுடைய அதிகபட்சமான உடல் எடையும் ஒரு காரணமாக இருக்குது. உலகிலேயே உடல் பருமன் அளவில் மிகப்பெரிய பறவை எதுன்னு கேட்டிங்கனாலும் அதுவும் நம்ம நெருப்புக்கோழி தான். இதோட அறிவியல் பெயர் struthio camelus. நெருப்புக்கோழியின் பூர்வீகம் ஆப்பிரிக்கா. இந்த நெருப்புக்கோழியை நான் அசாம் மாநிலம் கவுஹாத்திக்கு போயிருந்தப்ப அங்கே இருந்த அசாம் மாநில விலங்கியல் மற்றும் தாவரவியல் பூங்காவில் பார்த்தேன். உலகிலேயே நிலத்தில் வாழக்கூடிய உயிருள்ள உயிரினங்களில் மிகப்பெரிய முட்டையிடக்கூடியதும் நெருப்புக்கோழி தான். நெருப்புக்கோழி வேகமாக ஓடும் திறனை பெற்றுள்ளது. ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடலாம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. நெருப்புக்கோழியின் ஆயுட்காலம் சுமார் 40 முதல் 45 ஆண்டுகள்.